கைஸ், இப்போ வரைக்குமே Crunchyroll என்னன்னு தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. அது இல்லாமல் வந்து தமிழ் டப் ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுறது டெலகிராமில் தான் ரிலீஸ் பண்ணுறாங்க, Crunchyroll release பண்ணலன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருப்பீங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம்.
Crunchyroll
வந்து ஒரு fifty plus anime Tamil dub பண்ணி முடிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க டெலகிராமில் தான் ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் அதுதான் கிடையாது. Crunchyroll தான் ஃபஸ்ட்டு தமிழ் டப்பில் வர அனிமிஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்க. Crunchyroll வந்து ரைட்ஸ் வாங்கி அதுக்கப்புறம் தான் அவங்க டப் லாங்குவேஜில் டப் பண்ணுவாங்க.
பண்ணுறாங்க.
தமிழ், இங்கிலீஷ், தெலுங்குன்னு சொல்லிட்டு ஹிந்தின்னு சொல்லிட்டு நிறைய லாங்குவேஜ் மல்டி லாங்குவேஜில் டப் பண்ணுவாங்க. நீங்கள் டெலகிராமில் பார்க்குறத அவாய்ட் பண்ணிவிட்டு மேபி நீங்கள் Crunchyrollலே பார்க்கலாம் எல்லாரும். அப்போ தான் தமிழ் டப் அனிமி சீக்கிரமாகவே வரும். ஏன் ப்ரோ கேட்டிங்கன்னா இப்போ அப்கமிங்ஸில் வந்து தமிழ் டப் அனிமி வந்து குறைஞ்சிட்டே வருது.
ஏன்
நீங்கள் எல்லாம் டெலகிராமில் பார்க்குறதுனால. அதனால் வந்து நீங்கள் சப்போர்ட் வந்து Crunchyroll கொடுங்க. அப்போ தான் அவங்க புது புது அனிமி டப் பண்ணிட்டு வருவாங்க. இப்போ வந்து ரீசெண்ட் டேஸில் வந்து தமிழ் டப் அனிமிஸ் அவ்வளோ வரதில்லை.
இப்போ
ஏன்னு பார்த்தீங்கன்னா இது ஒன்று தான் ரீசன். ஹிந்தி டப்பில் வந்து அனிமி வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க தான் காசு கட்டி பார்க்குறாங்க Crunchyroll.
இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு
நீங்களே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா வச்சுக்கலாம், அது ஒரு ப்ராஃபிட் அமௌண்ட் நீங்களும் போடுவீங்க. அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம எடுக்க முடியும் ப்ராஃபிட்டு. இப்போ வந்து ஒரு சைட்லேருந்து இன்கம் வருதுன்னா அது எந்த சைட்லேருந்து பார்த்தா அதுக்கு தானே இம்பார்ட்டன்ஸ் தருவீங்க நீங்கள். இப்போ ஹிந்திக்காரங்க வந்து டப் பண்ணி நம்ம இன்கம் இப்போ காசு கொடுத்து சப்ஸ்கிரிப்ஷன் போடுறாங்கன்னா அவங்க அவங்களுக்கு தான் நீங்களே டப் பண்ணுவீங்க. அதே தமிழ் பீப்புள்ஸ் வந்து டப் பண்ணி போட்டாங்கன்னா அவங்களுக்கும் வந்து டப் பண்ணி பார்ப்பீங்க. ஆனால் யார் காசு கட்டி பார்க்குறாங்கன்னு இருக்குல்ல. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் சப்போர்ட் வந்து டெலகிராமுக்கும் இல்லை வேறு ஏதாவது வெப்சைட்டுக்கும் கொடுக்காதீங்க, Crunchyrollக்கு கொடுங்க. நீங்கள் அந்த அஃபிஷியல் பிளாட்ஃபார்மில் காசு கட்டி பார்க்குறதுனால தான் அவங்க சப்ஸ்கிரிப்ஷன் போட்டு பார்க்கறதுனால தான் அவங்க தமிழ் டப் மேலும் மேலும் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் சொல்ல தமிழ் டப் அனிமிஸும் அவங்க பண்ணுவாங்க.
சரி
ப்ரோ நான் வந்து ஸ்கூலுக்கு போகிறேன், நான் சின்ன பையன் ப்ரோ, என்கிட்ட எப்படி ப்ரோ காசு இருக்கும், அதுவும் இல்லாமல் மந்த்லி மந்த்லி எப்படி ப்ரோ ரீச் பண்ணி சப்ஸ்கிரிப்ஷன் போட்டு பார்க்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் நான் இருக்குது நான் சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு ரூபா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் இருந்ததுனாலே போதும். மந்த்லி மந்த்லி நம்ம சப்ஸ்கிரிப்ஷன் போட்டு ஃபஸ்ட்டு Crunchyroll app download பண்ணணும்னு இப்படி தான் இருக்கும்.
பார்க்கலாம்.
உங்களுக்கு வேணும் லாகின் பண்ணணும்னா உங்கள் மொபைல் நம்பரும் இமெயில் ஐடியும் கொடுத்தோன்னா லாகின் பண்ணிக்கலாம்.
எக்ஸ்
எக்ஸ்ப்ளோர் ஃப்ரீ ட்ரையல் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா வந்து செவன் டேஸ் ப்ரீமியம்னு மேலே காட்டும். அதில் வந்து ஃபேன், மெகா ஃபேனு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து மந்த்லி இயர்லின்னு மேலே ரெண்டு ஆப்ஷன் இருக்கும்.
அதில்
அதில் மந்த்லி கிளிக் பண்ணிங்கன்னா வந்து ஃபேன், மெகா ஃபேனுன்னு இருக்கும். ஃபேன் வந்து செவன்ட்டி நைன், மெகா ஃபேன் வந்து நைன்ட்டி நைன். அதே இயர்லி பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி நைன் வந்து ஃபேனு, ஃபோர் செவன்ட்டி நைன் வந்து மெகா ஃபேனு. நம்ம வந்து இயர்லியில் ஆனால் ஃபஸ்ட்டு மந்த்லிலே ஃபஸ்ட்டு வந்து மந்த்லி வந்து ஃபேன் பிளான் இருக்குது செவன்ட்டி நைன் ருபீஸ்.
போயிடலாம்.
இதில் வந்து ஆட்ஸ் இல்லாமலே நீங்கள் வந்து எல்லா அனிமே வாட்ச் பண்ணிக்க முடியும். அது இல்லாமல் இன்க்ளூடிங் ஜாப்பனீஸ் அனிமே ஆல்ரெடி இருக்கும்ல அந்த அனிமே. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த பிளான் போடுறீங்கன்னா இந்த உங்கள் மொபைலை மட்டும் தான் லாகின் பண்ண முடியும்.
முடியும்.
வேறு ஏதாவது மொபைலில் லாகின் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைலில் ஆல்ரெடி ஃபஸ்ட் லாகின் பண்ணுறீங்களா அதில் லாக் அவுட் ஆகிட்டு அந்த வேறு மொபைலில் லாகின் ஆகிடும்.
அடுத்தது
அடுத்தது பார்த்தீங்கன்னா மெகா ஃபேன். இதில் வந்து நைன்டி நைன் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இதில் வந்து ஃபேன்லேருந்து அதே ஆப்ஷன் தான் இருக்கும், ரெண்டே ரெண்டு மட்டும் தான் எக்ஸ்ட்ரா இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா ஒன்று வந்து நாலு பேர் அட் அ டைமில் யூஸ் பண்ணலாம். இந்த டிவைஸ் வந்து நாலு பேர் யூஸ் பண்ணாலும் லாக் அவுட் ஆகாது, அட் அ டைமில் யூஸ் பண்ணலாம் நாலு ஃபோன்லேயும். அண்ட் then வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சிருக்க அனிமீஸ் வந்து அதுக்கப்புறம் நெட் இல்லாத டைமில் உள்ளே போயிட்டு ஆஃப்லைனில் பார்க்கலாம். ஆனால் வந்து கேலரியில் சேவ் ஆகாது, Crunchyroll மட்டும்தான் சேவ்ல இருக்கும்.
ஃபஸ்ட்டு ஒரு
ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மெகா ஃபேனில் வந்து ஒன் இயருக்கு வந்து ட்ரிபிள் நைன் இருந்துச்சு. நீங்கள் வந்து மெகா ஃபேனில் மந்த்லி போட்டிங்கன்னா ஹண்ட்ரட் இருக்கும்.
அதில் வந்து நீங்கள் இயர்லி ஃபுல்லாக பண்ணணுன்னா கூட உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வந்துடும் அதுவே. ஆனால் இது அப்படியே கிடையாது, ட்ரிபிள் நைன் தான் இருக்குது. உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சேவ் ஆகும். ஆனால் இப்போ இன்னொரு கம்மி பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து இயர்லியே டூ பிளான் இருக்குது, ஃபேன் மெகா ஃபேன்னு சொல்லிட்டு.
காசு
இப்போ மந்த்லி டூ ஆப்ஷன் பார்த்த மாதிரி இப்போ இயர்லி டூ இருக்குது.
இப்போ வந்து
த்ரீ செவன்ட்டி ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க இயர்லியில். இதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கு த்ரீ செவன்ட்டி ஃபைவ் பே பண்ணிங்கன்னா நோ ஆட் இருக்கு, ஆடே இருக்காது. அது இல்லாமல் வந்து நீங்கள் Tamil dub, Japanese original dub கூட பார்த்துக்கலாம். அது இல்லாமல் வந்து நீங்கள் ஆஃப்லைனில் பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஒரே டிவைஸில் மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் த்ரீ செவன்ட்டி ஃபைவ்க்கு ஃபேன். அந்த அடுத்தது வந்து மெகா ஃபேன் இருக்குது இயர்லியில். அது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஹண்ட்ரட் போடுற மாதிரி தான் இருக்கும், ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் தான் இருக்கும். இப்போ நம்ம மெகா ஃபேன் மந்த்லியில் பார்த்தோம்ல, அதே தான் சேம் இதுலேயும் மெகா ஃபேனில். இதில் வந்து காஸ்ட் தான் அதிகம், ஃபோர் செவன்ட்டி ஃபைவ்னு இருக்கும். இதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே தான் ஒன் இயருக்கு ஃபுல்லாக வரும். Four device at a time use பண்ண முடியும், ஆடு வராது, ஆஃப்லைன் ஆஃப்லைனில் பார்த்துக்கலாம். அதேமாரி தான் தமிழ் டப் ஜாப்பனீஸாவில் பார்த்துக்கலாம் டப்ஸு.
ஸோ இப்போ
இப்போ வந்து இருக்க எல்லா பிளான்ஸும் இப்போ நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். சரி ப்ரோ, நீங்கள் ஃபஸ்ட்டு சொன்னீங்களா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வந்து மந்த்லியில் பார்க்கலாம்னு சொல்லிட்டு, அது என்ன ப்ரோன்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம மந்த்லியில் பார்த்தோம் பார்த்தியா ஃபேனுன்னு சொல்லிட்டு மெகா ஃபேன் சொல்லிட்டு பார்த்தோம்ல, டபுள் நைனுக்கு வந்து நாலு டிவைஸ் யூஸ் பண்ணுற மாதிரி.
இதுக்கு
இது நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலாம்னா, உங்கள் எப்படினாலும் உங்கள் ஸ்கூலில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, எப்படி இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் தான் இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு நாலு பேர் எப்படி இருந்தாலும் அன்னைக்கு பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆளுக்கு இருபத்தஞ்சு ரூபா போடுங்க. இருபத்தஞ்சு ரூபான்னு போட்டால் கூட டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் போட்டால் கூட நாலு பேருக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துடுது. அது எப்படி ப்ரோ நாங்கள் போடுறது? சரி போட்டோம் ப்ரோ, எப்படி ப்ரோ நாங்கள் காசு கட்டி பார்க்குறோன்னா ஒன்றும் இல்லை. இப்போ அந்த காசு வந்து நீங்கள் கடையில் கொடுத்தா ரெடீம் கோடுன்னு கொடுப்பாங்க. அந்த ரெடீம் கோடை ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா அதில் ஒரு ரெடீம் கோட் ஆப்ஷன் கொடுக்கும். அதை வந்து நீங்கள் ரெடீம் கோட் போட்டு கிளைம் பண்ணிக்கோங்க. கிளைம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து Crunchyroll வந்து அப்படியே ரெடீம் கோடில் வந்து காசு இருக்கும், அதை வச்சு யூஸ் பண்ணி ரீசார்ஜ் பண்ணி பார்த்துக்கலாம். இதுக்கு மேலே பிரச்சனை வராது. அப்படியே உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.
அப்படியே
எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன் எல்லாருக்கும்.
அந்த.
தென் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Bye guys.